வணக்கம் நண்பர்களே, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வளமுடன், செழிப்புடன், நலமுடன் வாழ்க, வாழ்த்துக்கள். இப்போது நான் போட்டிருக்கிறது Innova Crysta, Innova Crysta Erode number. இந்த கலர் பேர் கார்னியல் ரெட்டுன்னு, ஆர்சியில் வர்ற கலர் வந்து கார்னியல் ரெட்டுன்னு. அருமையான பெண்டாஸ்டிக்கான கலரு, நல்லா மெயின்டைன் பண்ணிக்கிற ஒரே ஓனர், ஆர்சி ஓனரு. வண்டி வந்து ஈரோடு நம்பரு, நல்ல ஃபேன்சி நம்பரு. ரெண்டாயிரத்தி பதினாறு model, two point four jet manual, ஆட்டோமேட்டிக்காக இல்லை மேனுவல். இது நல்ல சீட் கவர், அசரிஸ் நல்ல ஃபிட்டிங்ஸ் போட்டிருக்காரு. வண்டி அருமையான பாடி, நல்ல மெயின்டெனன்ஸு. ஒரு நாள் கூட வெயில் நின்றுருக்காது, அந்த அளவுக்கு வண்டி ஷெட்டில் நிற்கி, போகிற இடத்துலையும் ஷெட்டில் இருந்தால் நிற்கி, அப்படி மெயின்டைன் பண்ணியிருக்காரு. நல்ல ஃபேன்சி நம்பர் வாங்கியிருக்காரு. பாருங்கள், யாராவது இன்ட்ரெஸ்டடாக இருந்தாங்கன்னா உங்களுக்கு கால் பண்ணுங்கள். செவன் சீட்டர் வண்டி, இன்சூரன்ஸு நேற்று போட்டிருக்காரு. இருபத்தி ஒன்பதாந்தேதி ஒன்பதாவது மாதம் தான் போட்டிருக்காரு. ஒரு வருஷத்துக்கு ஃபுல் இன்சூரன்ஸ் இருக்குது. ஐடி வேல்யூ வந்து ஆறே முக்கால் லட்சம் ரூபாய்க்கு இருக்குது. எடுத்த ஆர்சி ஓனரு ஒரே ஓனரு, கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தான் கொடுப்பாங்க. இது மாதிரி இருந்தால் மட்டும் க பாருங்கள். கண்டிப்பாக டீலருக்கு செட் ஆகாது, நேம் ட்ரான்ஸ்ஃபர் இல்லாத கொடுக்க மாட்டார். பாருங்கள், நான் வண்டி வந்து ஈரோட்டில் பார்க்கணும். நான் உங்கள் அலங்கார் ராஜு, கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். என்னுடைய செல் நம்பர் வந்து nine eight four two seven eight five one eight five. என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். பதினாறு பதினேழு ரூபா பதினெட்டு ரூபா சொல்லிகிட்டு இருந்தார், பதினேழுக்கு வந்துட்டார். நேரில் உட்காந்தோம்னா பதினாறரைக்கு நடந்தாலும் நடக்கலாம், கீழே கம்மியாக நடக்கிறனா உட்காந்து பேசினா கம்மியாக நடந்தாலும் நடக்கலாம். வண்டி கொடுத்துருவாரு. ஒரு புது வண்டியை எடுத்துட்டார், நாலஞ்சு வண்டி வச்சுருக்காரு. நன்றி, வணக்கம்.